ஹே ஹலோ welcome verse, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியில் தாங்க. மலேசியில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வானப்படியே குழப்பலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கனவு கனவு கனவாக வந்து போயிடுச்சுங்க ராஜேஸ்வரிக்கு. ராஜேஸ்வரி வந்து மிளகா பொடியை வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. அவங்களுக்கே இப்போ வந்து அந்த ஆப்பு வந்து வந்துருச்சுங்கிறம்போது ரொம்ப வந்து மனசுக்கு நிம்மதியாக மனசுக்கு நிறைவாக எப்பா பா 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 பாப்பா மல்லியை வந்து எப்படியோ வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே அனுப்பலை. இதெல்லாமே வந்து அந்த மிளகா பொடியை போட்டுக்கிட்டு கரைச்சிக்கிட்டே இருக்கும்போது இப்படி வந்து கரைச்சிக்கிட்டே இருக்காங்க. கரைச்சிக்கிட்டே தூங்கிட்டாங்க போல் ராஜேஸ்வரி. தூங்கிட்டே வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்படியே வந்து அந்த ஆசையில் ஓ இப்படியெல்லாம் வந்து நடக்கும், மல்லிக்கு வந்து இப்படியெல்லாம் வந்து நடக்கும், இங்கே அப்படி எல்லாருமே வந்து பிடிச்சி வந்து ஏறுவாங்க. அப்படி ஏறுனா வந்து மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டை விட்டு வெளியே போடி அயோக்கிய ரேஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து துரத்தி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு அவங்க வந்து பண்ண பிளான் தான் வந்து அந்த மிளகா பொடி பிளான். ஸோ மிளகா பொடி பிளானில் எப்படியோ வந்து நம்ம மல்லி வந்து உஷாராயிட்டாங்க. எப்படா வந்து உஷாராகினாங்க அப்படின்னு தானே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருக்கும். மல்லியே வந்து எட்டி வந்து பார்த்துட்டாங்க, என்ன இது நம்ம வந்து ஆழம் என்னது நலங்கு வைக்கிறதுக்கு வந்து அந்த ஆழத்தை வந்து கரைச்சிட்டு வந்தோம், மஞ்சள் பொடி அதுக்கப்புறம் குங்குமமும் கற்பூரம் வந்து போட்டு இது பண்ணிட்டு வந்தோம். ஸோ இதில் வந்து எப்படி வந்து மிளகா பொடி வந்து வந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் வந்து உண்டாயிருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி வந்து பக்காவாக வந்து பிளானை வந்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறம்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேணும் இவளுக்கு வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாமே வந்துருக்கு. நான் வந்து கரைச்சது வந்து இது மட்டும்தான், என்னது குங்குமமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளும் தான் வந்து போட்டு வந்து நான் வந்து கரைச்சேன். அதில் எப்படி மிளகா பொடி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு தான் வந்து தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே வந்து பார்த்து இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் இவ தள்ளி விடுறவ வந்து எந்த சைட்லேருந்து போய் தள்ளி விடுறா, இந்த சைட்லேருந்து வந்து தள்ளி விட்டா. ஸோ அதே சைடில் தான் வந்து நம்ம சுடரும் வந்திருக்கா. அவள் மேலே விழுந்திருந்தாலே வந்து சந்தோஷம்தான். ஆனால் மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து வீட்டை விட்டு வந்து வெளியே துரத்துறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இவ மேலே சுடர் மேலே வந்து விழுந்திருந்தால் எல்லாருமே வந்து திட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பயங்கரமாக வந்து பேசியிருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து ஏற்பட்டிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்விஸ்ட்டில் தாங்க வந்து இருக்கே. நம்ம மல்லிக்கு வந்து தெரியும் என்ன இவ்வளோக்கெல்லாம் வந்து ஆரத்தி வந்து எடுக்கிறதுக்கு நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்கோமா, நலங்கு வந்து கரைக்க சொன்னாங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஏதாச்சும் வந்து பண்ணியாகணும், இவளுக்கு வந்து நம்ம வந்து ஆரத்தி எடுக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லிக்கு வந்து மைண்டில் வந்து ஓடிட்டுருக்கு. என்னம்மா நடிக்கிறாப்பா, எப்பா பாப்பா, இதுக்கு முன்னாடி வந்து வெண்பாவே வந்து தெரியாது, இதுக்கு முன்னாடி வந்து விஜயே வந்து தெரியாது போல், அப்படி என்னம்மா நடிக்கிறா, ஷார்ட் மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயங்கரமாக வந்து ட்விஸ்ட் கொடுக்குறா. மறுபடியும் வந்து சுடரே உனக்கு வந்து எதுவும் ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரம்பிக்கணும். மறுபடியும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து வரணும், அதில் வந்து மல்லி வந்து எதுவும் பண்ணல, இந்த சுடர் தான் வந்து தானாகவே வந்து போய் இது இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதாச்சும் வந்து ட்விஸ்ட் கொடுக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஸோ ஏதாச்சும் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த இதில் வந்து வாழ வாழறதுக்கு வந்து தகுதி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து ஏறி மிதிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து தன்னுடைய அக்கா மேலே வந்து ஆரத்தி வந்து பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கோவப்படுவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து கோவப்பட்டிருப்பார். எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பணம், சொத்து, நகை எல்லாத்தையுமே வந்து வாங்காததுக்கு முன்னாடி, விஜயை வந்து ஏமாத்துறதுக்கு முன்னாடியே வந்து அக்கா தான் என் உயிர், மற்றதெல்லாம் என் இது அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தாங்க நம்ம விஜய் இருந்துட்டு. இப்போ வந்து தெரிஞ்சிருக்கும் யார் எப்படி என்னங்கிறது. ஸோ அதனால் வந்து அவள் மேலே வந்து ஆரத்தி விழுந்தா என்ன, இங்கே நடு ரோட்டில் ஊற்ற வேண்டியது அவள் மூஞ்சில் வந்து ஊற்றிட்ட, ரொம்பவே வந்து சந்தோஷம் மல்லி, நீ வா உள்ளே வந்துரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து எரிதே எரிதே என்னை யாரோட காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறிட்டு இருப்பாங்க. அவள் எங்கேயாச்சும் வந்து கதறிட்டு இருக்கட்டும், நமக்கு வந்து என்ன, அவள் வந்து எப்படி இருந்தால் என்ன, என்ன பண்ணால் என்ன நமக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம யார் மல்லியும் விஜயும் வந்து சைலண்ட்டாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இந்த நிஷாவுக்கு அதுக்கு மேலே வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம், எப்படா வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தானே வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் வந்து வருது. ஆமாங்க, நம்ம நிஷாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னடா இது மல்லி வந்து நாளுக்கு நாளாக வந்து பார்த்தோன்னா இந்த வீட்டிலே வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி. அது இல்லாமல் இந்த சுடர் இருந்துட்டு வேணும்னே நக்கலாக யார் இவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து இந்த நிஷா இருந்துட்டு என்ன சொல்லியிருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? வீட்டில் வந்து இவ தான் வந்து உன்னுடைய ஹஸ்பண்டுடைய செகண்ட் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லியிருந்தால் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவள் என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவ தான் வந்து வெண்பா வந்து கேர்டேக் பண்ண வந்த ஹோம் கேர்டேக்கர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து பெரிய இங்கிலீஷ் புலவர் இவர் அப்படி வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, எங்கேயாச்சும் ஏதாச்சும் வந்து சொல்லிக்கிட்டு ஏதாச்சும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக விடலான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அப்பயும் வந்து இந்த நிஷா வந்து சைலண்ட்டாக வந்து விட மாட்டாள். இந்த சுடர் வந்து இப்போ வந்து வீட்டில் இருக்கிறதுக்கு வந்து காரணமே வந்து மல்லி தான். அதான் யார் ரேணுகா ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து இது பண்ணி கூட்டிகிட்டு வந்து வர வச்சிட்டிங்க. அதனால் மல்லியும் வந்து ரிஸ்க் எடுத்து கூட்டிகிட்டு வந்து வந்திருக்காங்க. தான் தானே வந்து போய் இது வந்து வினை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே வந்து அவங்க வந்து சைலண்ட்டாக வந்து போய் வந்துரு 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 அப்படிங்கிற மாதிரி வந்து கூட்டிகிட்டு வந்து வந்தாங்க. வந்ததும் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே தான் வந்து தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினையை வந்து வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. மல்லி வந்து எவ்வளோ நாளைக்கு வந்து அதை வந்து கட்டிக்கிட்டு வந்து மேய்க்க போகிறாங்க, இல்லை அவள் வந்து என்னென்ன வந்து க இதை வந்து பண்ண போகிறா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நினச்சாலே வந்து பயமாக இருக்குது. மல்லி கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருந்தால் மட்டும்தான் வந்து வேலைக்காகும். இவளை வந்து கூடிய சீக்கிரம் வந்து இவ வந்து ஒரு இது என்னது நடிக்கிறா அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களுடைய ஆழ்ந்த ஒரு வேண்டுகோள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.